ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நம்முடைய தேசத்தில் மிகவும் துக்கமான ஒரு சம்பவம் நேற்றைய தினத்திலே நடந்திருக்கிறது. uttarakhand மாநிலத்தில் uttarkhasi அந்த பகுதிகளிலே மேக வெடிப்பு ஏற்பட்டு நிலச்சரிவினாலே ஏராளமான பேர் தங்கள் வீடுகளை இழந்திருக்கிறார்கள், மரித்திருக்கிறார்கள், இன்னும் சடலங்களை தோண்டி கொண்டிருக்கிறார்கள். இது மிகவும் துக்கமான ஒரு செய்தி. நாம் uttarakhand மாநிலத்திற்காக, அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நிச்சயமாக ஜெபிக்க வேண்டும். சில நேரங்களில் நம்ம வாழ்க்கையிலையும் இப்படி எதிர்பாராத சில சம்பவங்கள் நடக்கும்போது, சில கோரமான காரியங்கள் நடக்கும்போது நாம் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே சில நேரம் கவலைப்படுவது உண்டு. வேதம் சொல்லுகிறது, சங்கீதங்களின் புஸ்தகம் 46ஆம் சங்கீதம் 1வது வசனம் சொல்லுகிறது, தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமாய் இருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் நமக்கு அனுகூலமான துணையாய் இருக்கிறார் என்று இந்த சங்கீதத்திலே சொல்லுகிறார். பூமி நிலை மாறினாலும் மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும் நாம் பயப்படோம் என்று வசனம் சொல்லுகிறது. பிரியமான தேவ பிள்ளைகளே, எதிர்பாராத புயல், எதிர்பாராத பிரச்சனை, எதிர்பாராத காரியங்கள் நம்முடைய வாழ்விலே நடக்கும்போது நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. Our God is with us. நம்முடைய ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் அனுகூலமான துணையாக இருக்கிறார். ஏற்ற துணை, ஏற்ற நேரத்தில் சகாயம் செய்யும் துணையாக நம்முடைய தேவன் இருக்கிறார். எனவே கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தேவனே, அன்பின் ஆண்டவரே, uttarakhand மாநிலத்திற்காக ஜெபிக்கிறோம். பாதிக்கப்பட்ட மக்களை கர்த்தர் நீர் நினைவு கூறுவீராக. ஆண்டவரே, அந்த ரெஸ்கியூ டீமை ஆண்டவரே உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஒருவேளை எதிர்பாராத இந்த பிரச்சனைகளின் மூலமாய் ஆண்டவரே, எதிர்பாராத சில பிரச்சனைகளால் உம்முடைய பிள்ளைகள் பாதிக்கப்பட்டிருப்பார்கள் என்றால் அவர்களுக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமாய் இருப்பீராக. விடுதலை தருவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.